உனக்கு உன் அப்பன் ஒரு உத்திரவாதத்தை தர வந்திருக்கிறேன். என் வாக்கினை கேட்டு முடித்த பதினெட்டு மணி நேரத்துக்குள் அதையெல்லாம் உனக்கு நிச்சயமாக அப்பன் கொடுத்து செல்வதற்கு முன்பாகவே என்னவென்று தெரியாமல் கடந்து விட்டு செல்லாதே. இது எல்லாம் என்னவென்று என் பிள்ளை ஒவ்வொரு நாளும் உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்தையும் உனக்கு ஏற்படுத்த நடத்தி கொடுத்து கொண்டிருக்கின்ற அதிசயத்தை நிகழ்த்திவிட வேண்டும் என்று வந்தேன். என்னவாக இருந்தாலும் நீ நினைத்தால் அதை அப்பேற்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் நீ நினைத்தால் அது உன் வாழ்க்கையில் உனக்கானதாக மாறிவிடும். அப்படி இருக்கும் பொழுது மேலும் மேலும் உனக்கான நல்ல நேரம் உன்னை வந்து சேரப்போகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். எதிர்பாரக்கூடிய சூழ்நிலைகளை உனக்கு சாதகமாக உன்னாலே மாற்றிவிட முடியும். என் குழந்தையே, பிரச்சனைகளும் துன்பங்களும் சோதனைகளும் தொடர்ந்து வருகிறது என்பதற்காக வாழ்க்கையில் அத்தனையையும் இல்லாததாக மாற்றிவிட முடியும். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற எல்லா விஷயங்களையும் சரியான புரிதலில் கொண்டு எப்பொழுதும் போல நீ பெரும் மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். நான் இருக்கின்ற இந்த நேரம் உனக்கான பேரதிசயத்தை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தக்கூடிய நாள் நேரம். இப்பொழுது இனி என்ன நடந்தாலும் என்னவாக இருந்தாலும் இந்த வாழ்க்கையில் என்றென்றும் உன்னுடையதாக மாறிவிட வேண்டும். அத்தனை நன்மைகளையும் இந்த வாழ்க்கையில் உனக்காக நல்ல நேரமாக மாற்றுகின்றேன். இல்லையோ இனி வாழ வேண்டும் என்ற நம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு நேரம் வரப்போகிறது. என் பிள்ளையே, சுயநலமாக என்றென்றும் உன்னுடையதாக மாறிவிட வேண்டும். அத்தனை நேரமும் இந்த வாழ்க்கை உனக்கான நல்ல நேரமாக மாறிவிடுகிறது. என் குழந்தையே, எப்பொழுதும் நீ நம்பிக்கையாக இருக்க வேண்டும். எல்லோரிடத்திலும் எல்லா விஷயத்திலும் நீ மனமகிழ்ச்சியாக இருந்து கொண்டிருக்கின்றாய். எப்பொழுதும் உனக்கான நல்ல நேரம் மாறுகிறதோ இல்லையோ, இனி என்றும் நம்பிக்கை மாறப்போவது கிடையாது. எப்பொழுதும் ஒருவர் மீது நீ அன்பினை வைத்து விட்டாய் என்றால் பிறகு அந்த அன்பினை நீ ஒரு நாளும் அவர்களிடத்தில் விட்டு கொடுத்து விடக்கூடாது, அவர்களை மறுக்கக்கூடாது. உனக்கான நல்ல நேரம் வருகிறது என்றால் அதை நிச்சயமாக நீ பெற்றுக்கொள்வாய் என்பதனை நீ நம்ப வேண்டும். என் பிள்ளையே, சுயநலமான எண்ணங்கள் அதிகமாக கொண்ட இந்த மனிதர்கள் வாழ்க்கையில், இந்த இல்லத்தின் இந்த வாழ்க்கையில் என்றென்றும் உனக்கு மிக பெரிய கஷ்டங்களும் துன்பங்களும் உன்னை ஆட்டி படைத்து கொண்டிருக்கிறது. இவர்களுடைய எண்ணங்கள் இந்த வாழ்க்கையில் தொலைந்தது எல்லாம் போதும். இனி நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை நிச்சயமாக நல்ல வழிப்படுத்த வேண்டும். எந்த நிலையிலும் நீ எதை கடந்தும் வந்து சரியாக எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையை நீ எதை இழந்தாலும் இனி உன்னோடு இருக்கக்கூடிய உன் அப்பன் உன்னை என்றென்றும் நல்வழிப்படுத்துவான் என்பதனை முதலில் நீ புரிந்து உனக்காக நான் தருகின்ற இந்த வெற்றி இந்த வாழ்க்கையில் உன்னால் ஒருபோதும் மறக்க முடியாத மிக பெரிய வெற்றியாக இருக்கும். நினைத்து நினைத்து பெருமகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு வெற்றியாக இருக்கும். எதற்காக நாம் இத்தனை நாளும் இதையெல்லாம் செய்து கொண்டிருந்தோம், எதற்காக நம்பிக்கை இழந்தோம் என்று நினைத்து நினைத்து வருத்தப்படக்கூடிய ஒரு வெற்றியாக உன் வாழ்க்கை நான் உனக்கு கொடுத்திருக்கிறேன். என்ன மாற்ற விஷயங்களை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த பொழுதெல்லாம் அதிலிருந்து நீ பட்ட கஷ்டங்களும் வேதனையும் போதும். இனி வரக்கூடிய ஒவ்வொன்றும் உன்னை சரியாக நல்வழிப்படுத்தத்தான் போகிறது. இந்த நேரம் இனி உன் வாழ்க்கையில் உனக்கான மிக பெரிய அதிர்ஷ்டத்தை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தக்கூடிய நேரமாக இருக்கத்தான் போகிறது. ஒவ்வொரு விடியலும் உனக்கான வெற்றிகளை கொண்டு வந்து தருகிறது. இந்த அப்பன் இப்பொழுது இந்த பங்குனி மாதத்தின் உன் வாழ்க்கையில் உனக்கான அதிசயத்தை நான் நடத்திவிட வந்திருக்கிறேன். என் பிள்ளையே, நீ நினைத்தால் எதுவும் சாத்தியம். நீ நினைத்தால் இந்த வாழ்க்கையில் எந்த விஷயமும் உன்னுடைய தாக மாற முடியும் என்று நான் சொல்லும் பொழுது வேண்டுமானால் உனக்கு சந்தேகம் வரலாம். ஆனால் அவை நடக்கும் பொழுது நிச்சயமாக நீ கொஞ்சம் கொஞ்சமாக நீ என்னை நம்ப தொடங்கி விடுவாய். அத்தனை விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்தேறும் பொழுது இதுவெல்லாம் எதற்காக நடக்கிறது, ஏன் நடக்கிறது என்பதனை சர்வ நிச்சயமாக உன்னால் தெளிவாக உணர முடியும். எல்லாவற்றையும் இந்த சூழ்நிலைகள் இதுவரையிலும் உன்னை படாத பாடுபடுத்திய கஷ்டங்கள் என்றும் ஒவ்வொன்றாக உன்னை விட்டு விலகுகின்ற தருணம் நீ அதனை சரியாக உணரப் போகின்றாய். எல்லா நிலையும் தாண்டி நீ ஆசைப்பட்ட அத்தனை விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் அடையப் போகின்றாய். எதற்கு நீ எதை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருந்தாயோ உன்னை சூழ்ந்து வருகின்ற எல்லா பிரச்சனையும் கடந்து நீ வாழப்போகின்ற நேரம் வந்துவிட்டது. உன் அப்பன் உணரப்போகின்ற நேரம் உனக்கு வந்துவிட்டது. கஷ்டத்தோடு கஷ்டமாக இனிமேல் எதுவுமே நஷ்டமாக இல்லை என்று நீ நினைக்கின்ற அளவிற்கு அத்தனை சந்தோஷங்களும் உன்னை தேடி வரக்கூடிய தருணம் வந்துவிட்டது.
என் பிள்ளையே, அவரவர் நினைத்ததை சாதிக்க முடியாத அவரவர் நினைக்கின்ற விஷயங்களை அவரவர்களால் நிச்சயமாக நடத்திவிட முடியும். சுயநலமான மனிதர்கள் எப்பொழுதுமே தான் வாழ்க்கையில் தனக்கு என்ன வேண்டும் என்பதில் கவனமாக இருக்கும் பொழுது இங்கு மற்றவர்களும் தன்னுடைய வாழ்க்கையில் இவர்கள் சுயநலத்துள் சிக்கிவிடுகிறார்கள் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. எந்த தருணமும் உனக்கு இந்த வாழ்க்கையில் உறுதுணையாக நம்பிக்கையாக கொடுக்காமல் போய்விட்டது. அதற்கெல்லாம் இது போன்ற சுயநலமான மனிதர்கள் உன்னை சுற்றி இருந்ததுதான் காரணம். இனிமேலும் இந்த நிலையை உனக்கு மாற வேண்டும். இந்த சூழ்நிலை உனக்கு நிச்சயமாக நல்ல மாற்றத்தை கொடுக்க வேண்டும் என்று அதற்கு இந்த அப்பன் உன்னோடு இருக்க வேண்டும். அதைத்தான் அப்பன் தெளிவாக உன் வாழ்க்கையில் செய்ய தொடங்கி இருக்கின்றேன். இதுவரையிலும் நீ பட்டது எல்லாம் போதும். இனி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த உன்னுடைய நம்பிக்கை உன்னை மேலும் மேலும் நல்வழிப்படுத்த வேண்டும். இந்த சந்தர்ப்பங்கள் இந்த சூழ்நிலைகளும் நிச்சயமாக உன்னை தெளிவாக மெருகேற்றிவிட வேண்டும். என் தங்கமே, எப்பொழுதும் நாம் நினைக்கின்றதை சாதிக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் இதனால் மற்றவர்களுக்கு என்ன பாதிப்பு ஏற்பட்டாலும் அதை பற்றி கவலைப்படுவது கிடையாது. இது போன்ற மனிதர்களுக்காக எப்பொழுதும் எதையும் நீ இழந்து விடாதே என்றுதான் அப்பன் உன்னிடத்தில் பலமுறை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அவரவர் நினைத்ததை சாதிக்க நினைக்கும் பொழுது நீயும் உன்னுடைய வாழ்க்கையை நினைக்கின்ற விஷயங்கள் சாதிப்பதற்கு முன்னே வந்து கொண்டிருக்கக்கூடிய உனக்காக என்றென்றும் உன் அப்பன் நான் இருக்கின்றேன் என்கின்ற புரிதல் உனக்கு வந்துவிட வேண்டும். எல்லாவற்றையும் சந்தோஷமாக உன்னை தேடி வர வேண்டிய நேரம். இனி எந்த தருணத்திலும் நீ வேண்டிய விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டிய நேரம். எதை கடந்தும் நீ எதை நினைத்தும் வெற்றியை உறுதி செய்ய வேண்டிய நேரம். என் பிள்ளையே, எப்பொழுதும் தன் வாழ்க்கையில் தன் நினைத்தது நடக்க வேண்டும் என்று நினைக்கின்ற மனிதர்கள் ஒரு பொழுதும் மற்றவர்களின் வாழ்க்கையில் நம்மால் ஒரு நல்லதை நடத்த முடியுமா என்று கேட்டால் அது முடியாது. ஏனென்றால் அதற்கு அவரின் மனது ஒரு பொழுதும் இடம் கொடுத்து விடாது, கொடுத்து விடுவது கிடையாது. யாரால் நமக்கு பலன் கிடைக்கின்றதோ அவர்களை தூக்கி எறிவதுதானே இந்த உலகம். யாரால் இந்த வாழ்க்கை நமக்கு வெற்றியை கொடுக்கின்றதோ அவர்களுக்கு மதிப்பில்லாமல் செய்வதுதானே இந்த உலகம். இப்படியான மனிதர் எப்பொழுதும் தன் மட்டும் தன் மட்டுமே என்றும் எல்லாவற்றையும் இருக்க வேண்டும். வரைய வேற யாரும் எந்த ஒரு விஷயத்திலும் தன்னை நினைத்து அடைய முடியாது. ஆனால் இவர்கள் மட்டும் உன் வாழ்க்கை என்றும் கேட்ட நிச்சயமாக கிடைக்கும். என் பிள்ளையே, உன்னால் சுயநலமாக எதையும் செய்ய முடியாது. நீ நினைத்தால் உன்னுடைய வெற்றியை சுயமாக உன்னால் உறுதி செய்ய முடியும். யாருடைய ஒத்துழைப்பும் இல்லாமல் நான் நிச்சயமாக நல்லபடியாக வாழ்ந்து காட்ட முடியும். எந்த மாற்றமும் எந்த திருப்பமும் என்னை எந்த இடத்திலும் நிச்சயமாக வேதனைப்படுத்திவிட முடியாது அல்லவா? ஒரு திருப்பத்தை இந்த வாழ்க்கை அடைய வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இடைஞ்சல்களும் சோதனைகளும் வந்த பொழுதெல்லாம் அதற்கு காரணமாக இருந்த இத்தனை நாளும் உன்னை போட்டு புரட்டி எடுத்தது எல்லாம் போதும். இனி அவர்கள் இனி புரட்டி எடுக்க வேண்டிய நேரம். இன்னும் நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் அப்படியே என்ன நடக்கப் போகிறது என்று யோசித்து பார் என் பிள்ளையே. துரோகங்களை நீயே புரட்டி எடுக்கப் போகின்றாய். உன் வாழ்க்கையில் இருக்கின்ற சுயநலம் மனிதர்களை நீயே விரட்டி வெளியே தள்ளப் போகின்றாய். இவர்களுக்காக நீ செய்தது எல்லாம் போதும். இவர்களுக்காக இந்த வாழ்க்கையில் நீ இழந்தது எல்லாம் போதும். இனி எதுவும் இழக்க வேண்டிய அவசியமில்லை என் பிள்ளையே. இந்த வாழ்க்கையில் எந்த விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் நீ கேட்டது எல்லாம் உனக்காக நான் கொண்டு வந்து கொடுக்கின்றேன். இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை நான் செய்யும் பொழுது எப்பொழுதும் போல என் பிள்ளை நீ பெருமகிழ்ச்சியோடு இருந்து விட்டால் போதும். அதுவே இனி என்றென்றும் வாழ்க்கையில் பல விஷயங்களை கற்றுக் கொடுக்கும் என்பதனை பல நன்மைகளை உனக்கு சொல்லிக் கொடுத்திருக்கின்றது. அதை நீ உன் வாழ்க்கையில் செயல்படுத்த வேண்டிய நேரம். இந்த மனிதர்களை அடையாளம் காட்டி இனி நடக்கக்கூடிய விஷயங்களை உனக்கு நன்மையாக மாற்றி நீ முன்னேறி கொண்டே இருக்க வேண்டும். எந்த இடத்திலும் நீ துவண்டு விழுவது நான் அனுமதிக்க மாட்டேன். எந்த இடத்திலும் இந்த வாழ்க்கையை விட்டு நீ ஒதுங்குவதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். என் பிள்ளையே, கஷ்டமோ நஷ்டமோ எதுவாக இருந்தாலும் இனி உன்னோடு நான் இருப்பது உன் வாழ்க்கையாக நான் மாறி உனக்காக உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பேன். நீ எப்பொழுதும் துணிச்சலோடு வெளியில் வருகின்ற பிள்ளை. இந்த அப்பன் நிச்சயமாக உனக்கு கை கொடுப்பேன். எப்பொழுதும் கஷ்டமும் கவலையும் என்றென்றும் சொல்லிக் கொண்டிருப்பாயானால் அந்த தெய்வமே நினைத்தாலும் இனி யாராலும் உன்னை காப்பாற்ற முடியாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையின் வெற்றியை பெற வேண்டும் என்று நினைத்தால் மட்டுமே போதும். அதற்கு உயர இந்த வாழ்க்கை உனக்கானதாக மாறும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கை நீ நல்ல மாற்றத்தை காணத்தான் போகின்றாய். எப்பேற்பட்ட கஷ்டத்தையும் நீ எதிர்பார்த்து பெருமகிழ்ச்சி உன்னை வந்து சேர வேண்டும். உனக்காக நான் இருந்து எப்பொழுதும் உனக்கான எல்லாவற்றையும் உன்னிடத்தில் நிச்சயமாக கொண்டு வந்து சேர்ப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே என் பிள்ளையே.
கஷ்டத்தோடு கஷ்டமாக நாம் ஒரு விஷயத்தை செய்து விட்டோமானால் அதற்கு பிறகு வரக்கூடிய சந்தோஷம் உன் உடைமைக்குமானது. ஆக துன்பம் சோதனை என்று சொல்லி அங்கே நீ எப்பொழுதும் சுருண்டு விழுந்து விடாதே. துணிந்து நடக்க வேண்டிய நேரம், உன் வெற்றியை நீ உறுதி செய்ய வேண்டிய நேரம், ஒவ்வொரு நாளும் உன்னை மேலும் மேலும் நீ பக்குவப்படுத்தி கொள்ள வேண்டிய நேரம். நீ நினைத்ததெல்லாம் சாதித்து உன் வெற்றியை நீ என்றும் முன்னால் உறுதி செய்து உன் அப்பன் எனக்கு நன்றி சொல்ல வேண்டிய நேரம் கைகூடி வந்து கொண்டிருக்கின்றது. உன்னுடைய அன்பிற்கு என்றும் அடிபணிந்து என்றும் இந்த அப்பன் நிச்சயமாக நீ செய்யக்கூடிய ஒவ்வொரு சாதனையிலும் உன்னோடு உறுதுணையாக நிற்பான் என்பதை நீ மறந்துவிடாதே. உன் வாழ்க்கையில் எதையும் சாத்தியமாக்க முடியாது. அதுபோல நீ நினைத்து விட்டால் இந்த வாழ்க்கை உனக்கானது எல்லாவற்றும் பின்தங்கிவிடும். நீ எப்பொழுதும் நீ நினைத்ததை வென்று விடலாம், நீ நினைத்ததை பெற்று விடலாம். இந்த வாழ்க்கை அத்தனையும் உனக்கான வெற்றியை உன்னால் நிலையாக உறுதி செய்ய முடியும். அந்த உறுதியினை நீ இப்பொழுது செய்து விட வேண்டும். மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டு இருக்கின்றேன். நான் நடத்துவதை நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. நான் இருந்து உனக்கு கொடுக்கக்கூடிய மகிழ்ச்சி என்னவென்று உனக்கு தெரிய தொடங்கிவிட்டது. எல்லாவற்றையும் எல்லா மகிழ்ச்சியும் உனக்கே உனக்கானதாக மாற வேண்டிய தருணம் இந்த வாழ்க்கையில் உனக்கு வந்து கொண்டிருக்கிறது என்பதை மட்டும் நீ புரிந்து கொண்டால் போதும். என் குழந்தையே, மற்றவர்கள் எப்பொழுதும் தனக்கு உதாரணமாக ஒப்பிட்டு கொண்டு நீ எதை இல்லாத பிரச்சனைக்குள் தூக்கி கொள்ளாதே. எதுவாக இருந்தாலும் நீ எந்த ஒரு பிரச்சனைக்குள் சிக்கிக்கொள்ளாமல் நீ நீயாக இருக்க பழகு. நிச்சயமாக உனக்கு நல்லது நடந்தே தீரும். நீ நீயாக இருக்கும் வரை யாராலும் உன்னை அசைத்து பார்க்க முடியாது. எப்பொழுதும் அடுத்தவர்கள் போல மாற நினைக்கின்றாயோ அப்பொழுதுதான் இந்த வாழ்க்கை கஷ்டம் உன்னை பின்தொடர்ந்து என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இந்த அப்பன் சொல்வதை கேட்டு நீ எப்பொழுதும் உனக்கானதை நீயே பெற்றுக்கொள்வாய் என்பதை புரிந்து கொண்டால் சரி. இந்த அப்பன் உனக்காக எப்பொழுதும் இந்த அப்பனுடைய ஆசீர்வாதத்தை வழங்கி கொண்டு இருக்கும் பொழுது உனக்கான எல்லாம் உன்னிடத்தில் நிச்சயமாக வந்துவிடும். யாரை பார்த்தும் எதை நினைத்தும் நீ எப்பொழுதும் ஆசைப்படாதே. உனக்காக நீ என்ன செய்கின்றாயோ உனக்காக நீ எப்பொழுதும் எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்வாய். இந்த அப்பனுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.